ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் லஞ்சுக்கு sambar எங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இந்த வீடியோவில் சொல்லி காட்டியிருக்கேன். சின்ன வெங்காயம் பச்சை மொச்சப்பயிறு இருந்தால் இது போல் மொச்சப்பயிறு சின்ன வெங்காயம் புளிக்குழம்பு இது போல் ஒரு முறை செய்யுங்க, டேஸ்ட்டு அருமையாக இருக்கும்.
அதுக்கு
அதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சீரகம் சேர்த்து கடுகு பொரிஞ்சு வந்ததும் 1/4 கிலோ சின்ன வெங்காயம் இது போல் தோல் எடுத்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டதும்
ஒரு கைப்பிடி அளவு பூண்டு 1-2 தட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்ததும் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 4லேருந்து 5 நிமிஷம் வதக்குங்க. வெங்காயம் இது போல் தோல் சுருங்கி வதங்கி வரணும், லைட்டாக கலர் மாறணும். இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது போல் வதங்கி வந்ததும் சின்ன வெங்காயம் மொச்சப்பயிறு புளிக்குழம்புக்கு தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. 3 பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து தக்காளி நல்லா குழைய வதங்கி வரணும், அது போல் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வதங்கி வரணும். தக்காளி நல்லா தொக்கு போல் வதக்கிக்கோங்க. தக்காளியும் வெங்காயமும் இது போல் சேர்ந்து வதங்கி வந்ததும் பச்சை மொச்சப்பயிறு தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
1/2 கிலோ
கூடவே 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா மிளகாய் தூள், தனியாத்தூள் உங்கள் விருப்பத்துக்கு காரம் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கலந்து கொடுங்க. மொச்சப்பயிறு சேர்த்து இது போல் தண்ணி சேர்க்காம வதக்கும்போது மிளகாய் தூள் சேர்த்து மொச்சப்பயிறு சேர்த்து இது போல் வதக்கும்போது குழம்பு நல்லா கலர் வரும், மொச்சப்பயிரும் நல்லா வதங்கி வரும், குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். 4லேருந்து 5 நிமிஷம் இது போல் வதக்குங்க. இந்த மாதிரி வதங்கி வந்ததும் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கலந்து கொடுத்துட்டு தட்டு மூடி 20 நிமிஷம் வேக விடுங்க. இடையில திறந்து கலந்து கொடுத்து மொச்சப்பயிறு நல்லா வெந்து வரணும்.
இது
வேகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, சின்னதாக ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்து லைட்டாக இது போல் வறுபட்டு வந்ததும் 1/4 டீஸ்பூன் வந்தியம் சேர்த்துக்கோங்க.
புளிக்குழம்பு
குழம்புக்கு வந்தியம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. வந்தியம் ஜாஸ்தியும் சேர்க்கக்கூடாது, சேர்க்காமையும் இருக்கக்கூடாது. சின்ன வெங்காயம் மொச்சப்பயிறு புளி குழம்புக்கு வந்தியம் சேர்த்து அரைச்சி செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கூடவே 1 ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/2 ஸ்பூன் சோம்பு, 3/4 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் மாறாமல் வறுத்துக்கோங்க. கருகாமல் கலர் மாறாமல் வறுத்துக்கோங்க. மசாலா பொருளெல்லாம் வறுக்கும்போது உஷாராக கலர் மாறாமல் பார்த்து வறுத்துக்கோங்க.
கூடவே 2 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. சேர்த்துருக்கிற பொருளெல்லாம் கலர் மாறக்கூடாது, ஆனால் வறுந்துருக்கணும். அது போல் வறுத்து எடுத்துக்கோங்க.
இந்த அளவு பொருள் சேர்த்து அரைச்சி குழம்பு செஞ்சிங்கன்னா 5லேருந்து 6 பேர் ஒரு டைம் தாராளமாக சாப்பிட்லாம். இது போல் வறுபட்டு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதை சேர்த்து இந்த சூட்லேயே கலந்து கொடுத்துக்கோங்க. இது போல் கலந்து ஆனதும்
ஆறட்டுன்னு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், எடுத்து வைக்கலாம்.
15லேருந்து 20 நிமிஷம் இது போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மொச்சப்பயிறு நல்லா வெந்திருக்கும். குழம்பு ஒரே முறையாக கொதிக்க விடாமல் அப்பப்போ கலந்து விட்டு கொதிக்க விட்டுருக்கேன். மொச்சப்பயிறு நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. மொச்சப்பயிறு இது போல் வெந்து வந்ததும் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி ஊற்றி கலந்து கொடுத்து 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. புளி தண்ணியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு
கலந்து கொடுத்து வறுத்து பொடி பண்ண பொடியை இது உள்ளே சேர்த்துருங்க.
வறுத்து பொடி பண்ண பொடியை சேர்த்ததும் கலந்து கொடுத்து ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடுங்க.
இப்போ பார்க்கறதுக்கு இந்த குழம்பு தண்ணியாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஆறுச்சுன்னா கட்டியாயிடும். டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஒரு முறை இது போல் செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப நீங்களே செய்வீங்க. கொத்தமல்லி சேர்த்ததும் தட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே விடுங்க. 5 நிமிஷம் விட்டு திறந்தீங்கன்னா கமகமானு வாசனையோட சின்ன வெங்காயம் மொச்சப்பயிறு குழம்பு மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
லஞ்சுக்கு இது போல் சின்ன வெங்காயம் மொச்சப்பயிறு குழம்பு வச்சிங்கன்னா இன்னொரு தட்டு சோறு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சூடான சாதம் போட்டு இந்த குழம்பு ஊற்றி இது போல் அப்பளம் வச்சு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டீங்கன்னா திருப்தியாக இருக்கும்.
அவ்வளோதான், மணக்க மணக்க சின்ன வெங்காயம் மொச்சப்பயிறு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.